முன்பதிவு செய்த பெட்டிக்குள் முண்டி அடித்துக் கொண்டு வந்த வடமாநிலத்தவர்கள் கடும் சிரமத்திற்கிடையே எங்களுக்கு ஒரு நியாயம் இல்லையா என கொந்தளித்த பயணிகள் வேறு வழி தெரியாமல் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து எக்ஸ்பிரஸ் ரயிலை நடுவழியில் நிறுத்திய அதிர்ச்சி. முன்பதிவு இருக்கைகளை ஆக்கிரமித்துக் கொண்டு மிரட்டல் விடுப்பதாக அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்ததை அடுத்து தொந்தரவு செய்த பயணிகளை கீழே இறக்கிவிட்ட அதிகாரிகள். இதுபோன்று பயணிக்க கூடாது என்றும் கடும் எச்சரிக்கை. இருபது நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்ற ரயில். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் இருந்து புறப்பட்ட எக்ஸ்பிரஸ் ரயில் சேலத்தை கடந்து சென்று கொண்டிருந்தது. ஓமலூர் அருகே கருப்பூர் தின்னப்பட்டி ரயில் நிலையங்களுக்கு இடையே திடீரென அபாய சங்கிலியை பிடித்து இழுத்த மூன்று பெண்கள் ரயிலில் இருந்து இறங்கி போராட்டத்தில் குதித்தனர். விசாரணையில் முன்பதிவு செய்த இருக்கையை ஆக்கிரமித்துக் கொண்டு வடமாநிலத்தை சேர்ந்த சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மிரட்டியதாக அந்த பெண்கள் புகார் தெரிவித்தனர். அவர்களை சமாதானப்படுத்திய ரயில்வே அதிகாரிகள் முன்பதிவு பெட்டிக்குள் அத்துமீறி ஏறியவர்களை கீழே இறக்கிவிட்டு சாதாரண பெட்டிக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியதோடு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இதனால் சுமார் இருபது நிமிடங்கள் ரயில் தாமதமாக புறப்பட்டு சென்றது. முன்பதிவு பெட்டிகளில் பதிவு செய்யாதவர்கள் ஏறி அசௌகரியத்தை ஏற்படுத்தி வரும் சம்பவம் தொடர்கதையாகி வருகிறது என பயணிகள் குற்றஞ்சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.